புடி. குடு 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 குடு. கத்துடா.
என்னப்பா தம்பி, வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா.
என்னண்ணே என்னண்ணே ரொம்ப அழுத்துக்கிறீங்க?
அதை ஏன்பா கேக்குற? இந்த சின்ன பையங்கிற பேர்ல கடுதாசிய வச்சுக்கிட்டு ஒரு வாரமா அலைஞ்சுகிட்டு இருக்கேன். இந்த சின்ன பையன் கிடைக்கவே மாட்டேங்கிறான்ப்பா.
ஆமா, உங்க பேர் என்னண்ணே?
சின்ன பையன்.
அப்ப அந்த லெட்டர் என்ன உங்க பேருக்கு வந்ததா இருக்க கூடாது?
ஆமா, என் பெரிய பையன் துபாயில இருக்கான், அவன் எழுதியிருக்கான்ப்பா.
நல்லா போங்கண்ணே, உங்க பேரே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நீங்க எல்லாம் எங்க மத்தவங்களுக்கு லெட்டர் கொடுத்து
எனக்கு ஞாபகம் மறதி இல்லைன்னா நான் போஸ்ட் மேனாவா இருப்பேன், போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலாவே ஆகியிருப்பேன்.
ஆ கிழிச்சிருப்பீங்க. தபால்காரனே, பட்டு வடெல்லாம் முடிஞ்சு போச்சா?
யார பார்த்து கேட்கிற பட்டுவாடா முடிஞ்சதான்னு? இத பாரியா, பையே காலி.
இந்தாங்க பெரியவரே, இந்தாங்க உங்களுக்கு லெட்டர்.
என்ன தபால்காரர், என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? வேலையை விட்டுட்டீங்களா இல்ல அவங்களா அனுப்பிச்சாங்களா?
ஏயா யூனிஃபார்ம் பாக்குறிய தெரியல?
இல்ல, கீதா பொண்ணும் டிங்கும் யார் யாருக்கோ கொடுக்க வேண்டிய லெட்டரை என்கிட்ட ரெண்டு கொடுத்தாங்க, வச்சுக்கங்க.
வராரு. டிங்கு வாடா, ஓடிடலாம். சீக்கிரம் வா வா வா.
வாக்கா குளிக்கலாம்.
அவுக்காதடா அவுக்காதடா.
என்ன விஷயம்?
பொம்பளைங்க குளிக்கிறடா, ஆம்பளைங்க குளிக்க கூடாது.
ஆ ஆம்பளை இல்ல, சின்ன பையன். இல்லக்கா? ஆமாண்டா, இதுல என்ன சந்தேகம்?
ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை தானே.
அக்கா அக்கட்டுமா? அவரா
வேண்டாம்டா, சிங்கு அவுக்காத.
ஏய், இப்ப என்ன தாண்டி சொல்றீங்க?
ஆம்பளைங்க குளிக்கிறதுக்கு தனி இடம் இருக்கு, அவன் அங்க போய் குளிக்கட்டும். இங்க குளிச்சான்னா பஞ்சாயத்தை கூட்டி உங்க ரெண்டு பேரையும் நாரடிச்சிருவோம்.
ஏண்டி, சேலைய கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வந்தாதானே எங்களை நாரடிப்பீங்க. இப்ப உங்களை குளத்துக்குள்ளேயே நாங்க நாரடிக்கிறோம். டிங்கு, எட்ரா புடவைய.
ஏங்க, ஒரு காஃபி, டீ, மோர், ஹார்லிக்ஸ், போன் விட்டா ஏதாவது சாப்பிடுங்க.
ஏன் சார், என்ன விருந்துக்கா வந்திருக்கோம்?
அட ஒரு மரியாதைக்கு தான்.
மரியாதை இருக்கட்டுமா? நீங்க பொண்ணை பத்திருக்கீங்களா, ரவுடிய பத்திருக்கீங்களா?
இல்லையா, எனக்கு ரொம்ப நாளா ஆம்பளை புள்ள இல்ல, அதனால இத ஆம்பளையா வளர்த்துட்டோம்.
ஏன் ஏன் ஆம்பளை இல்லையா?
இவன் லேட்டா பிறந்தான்.
அந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். உடனடியா உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
உடனடியா கல்யாணம் பண்ண முடியாத, மாப்பிள்ளை வேண்டாம்.
ஏன் நான் இல்ல?
எது
அத
மாப்பிள்ளை பாக்குறதுக்குமா?
எங்க பொண்ணுக்கு நீங்க என்ன மாப்பிள்ளை பாக்குறது?
உங்க உடம்ப தூக்கிட்டு அலைய முடியாது, நாங்களே பாத்துக்கிறோம்.
என்னங்க பேசாம நம்ம பெரிய பொண்ணுக்கு ஒரு கடுதாசி போடுங்க மாப்பிள்ளை பார்க்க சொல்லி.
ஓ, இந்த எழுதிடுறேன். வாயா சின்ன பையா.
மாஸ்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
அட, இது என்ன அதிசயமா இருக்கு?
ஐயா, ஒரு விண்ணப்பங்க.
என்ன?
வர்ற வெள்ளிக்கிழமை எங்க தெருவுல இருக்கிற மாரியம்மன் கோயில்ல நான் அங்க பிரதட்சணம் பண்றேன்.
ஆ ஆ நீயா? அடடே, ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
ஒரு அஞ்சோ பத்தோ.
அஞ்சோ பத்தாவது பைத்தியக்காரன், ஐம்பது ரூபா தர்றேன். கொஞ்சம் நம்ம தெருவுலயும் வந்து உருளு.
எதுக்கு?
ஏன்னா நம்ம தெருவுக்கு புல்டோசர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உன்னால முடிஞ்ச ஒத்தாசையா இருக்கட்டும், வரேன். யாருகிட்ட இருந்து வந்திருக்குது? கல்யாணே, கல்யாணே,
ஏன் கத்துறீங்க?
நம்ம ரமா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குடி.
ரமா கிட்ட இருந்தா என்ன எழுதிருக்கா?
படிச்சா தானே தெரியும். நீ படிக்கிறியா நான் படிக்கட்டுமா?
நீங்களே படிங்க, நீங்க தான் ஹெட் மாஸ்டர் ஆச்சே, படிச்சா குரல் கணீர்னு இருக்கும். படிங்க.
குரல் மாத்திரமா? நான் எது செஞ்சாலும் கணீர்னு தான் இருக்கும்.
தெரியுது, நீங்களே சொல்லிக்காதீங்க, படிங்க.
என்னங்க கணீர்னு படிப்பீங்கன்னு பார்த்தா ங்கங்கிறீங்க.
நம்மளை பத்தின சமாச்சாரத்துக்கு தான்.
ஆ
விஷயத்துக்கு வரும்போது கணேன்னு படிப்பேன்டி.
சரி சரி.
தங்கை கீதா எப்படி இருக்கிறாள்?
ஆ
இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா?
ம்
அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது.
ஆ
அவர் பெயர் ராஜன்.
ஆ
மேல்நாட்டில் படித்த ஆபீசர். என் கணவருக்கு தெரிந்தவர். சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய். இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம். அப்படி ஒரு கணிப்பு. சம்பளம் மட்டும்தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம். சொந்தமாக ஒரு பங்களா, இரண்டு கார். தாயில்லாத பையன்.
கொடுத்து வச்சிருக்கணுங்க மாமியா இல்லாத வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு.
இன்னும் கேளு, அனாதை.
ரொம்ப நல்லதா போச்சு.
கலகலப்பாக எல்லோருடனும் பழகுவார்.
அடாடாடாடா.
அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார்.
ம்
ஏனென்றால் கலை நயம் மிக்கவர். பெண்ணுக்கு பாடத் தெரிய வேண்டுமாம், ருசியாக சமைக்க தெரிய வேண்டும். படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை. அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிள்ளையாக்க முயற்சிக்கவும். அவர் அங்க அடையாளங்கள் கவனி. அழகில் கமலஹாசன் மாதிரி. <laughs> குறிப்பு, ஆரம்பகால கமலஹாசன் மாதிரி. கருப்பில் ரஜினிகாந்த், சுறுசுறுப்பில் பாக்கியராஜ். இதை வைத்து அவரை அடையாளம் கண்டுபிடிப்பது உங்கள் பொறுப்பு. ஒரு நல்ல பங்களாவில் தங்க வைத்து இந்த ராஜனுக்கு ராஜ மரியாதை தர வேண்டியது உங்கள் கடமை. இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மாப்பிள்ளை வரும் நாள் வியாழன். இன்றே கீதாவிற்கு பயிற்சியை தொடங்குங்கள். என்ன இது, லாட்டரி குழுக்கள் மாதிரி இன்றே பயிற்சியை தொடங்குங்கள் எழுதியிருக்கான்.
அட வாங்குறத வாங்குவோங்க, அடிக்கிறது லட்சமா ஆயிரமாங்கிறத அப்புறமா தெரிஞ்சுட்டு போறது. அடியே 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 கீதா கீதா, இவளுக்கு நான் எங்க இருந்து பயிற்சியை தொடங்குறது?
இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட்.
அட சும்மா இருங்க, விடுறதா இல்ல நான்.
ஏங்க இது பூதங்குடி தானே?
ஆமாய்யா,
நமக்கு எந்த ஊர் தானுங்களா?
ஆமா ஆமா, ஒரு தீவட்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் கூட ஒரு கிறுக்க வீட்டு தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
நானும் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவட்டிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற தீவெட்டிக்கு எதுனா அடையாளம் வச்சிருக்கீங்களா?
அழகுல ஆரம்ப கால கமலஹாசன், கருப்புல ரஜினிகாந்த், சுறுசுறுப்புல பாக்கியராஜ்னு சொல்றாங்க. அது உங்களுக்கும் பொருந்தும். அதுக்காக உங்களை கூட்டு போக முடியுமா?
நீங்க அடையாளத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்க. என்ன கூட்டு போவீங்க கிறுக்கன்? இந்த பக்கமே தலையை காட்டுல பாத்தீங்களா? இதுல வேற அந்த ஆள் இந்த ஊருக்கு ஹெட் மாஸ்டர். நான் எங்க போய் சொல்றது? எனக்கு எதுக்குங்க மாலை போடுறீங்க?
நான் தாங்க நீங்க சொன்ன கிறுக்கன். வாங்க, அவுட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம் வாங்க.
தம்பி, நீங்க இந்த பங்களாவில தான் தங்க போறீங்க.
இதுல எத்தனை பேருங்க தங்கி இருக்காங்க?
நாலு பேய், நாலு பிசாசு. நீங்க
என்னங்க சொல்றீங்க?
நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி. இங்க யாருமே தங்கலைன்னு தானே உங்களை தங்க வைக்கிறோம். அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு, பேரு சிகாமணி. அது மத்த பேய்கள் எல்லாம் அடிச்சு துரத்திரும். ஏய் சிகாமணி, ஏய் சிகாமணி, ஐயா இங்கதான் தங்க போறாரு, நல்லபடியா கவனிச்சுக்க. தண்ணி ரெடியா? குளிக்கடா.
ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
இதுதாங்க பேய் வேகங்கிறது. ஐயா படுக்கிறதுக்கு பெட்ரூம் ரெடியா?
ஏழு ரூம் ரெடி.
அடேங்கப்பா, ஏழு ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே.
எதுக்குங்க ஏழு ரூமு?
ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் ஏழு நாளைக்கு ஏழு ரூம்.
அதான் எதுக்குங்கிறேன்.
ஒரு ரூம கிளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. தம்பி, ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும். இங்க படுங்க, குளிங்க, ஆனா இவன் கையில மாத்திரம் சாப்பிட்றாதீங்க.
ஏங்க
இவனே சமைச்சு சாப்பிடறதுனாலதான் இதே கலர்ல இருக்கான். உங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு வரும்.
கல்யாணம்லாம் ஆகலீங்களா?
ஒண்ணுக்கு ரெண்டு இருக்குங்க. சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது போகட்டும். உங்களுக்கு என்ன கலரு, என்ன பூவு, என்ன காய், என்ன பழம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா உங்க ரசனையை நான் தெரிஞ்சுக்குவேன்.
முதல்ல பிடிக்காதெல்லாம் சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க.
இந்த ஆளே எனக்கு பிடிக்கலங்க.
ஐயோ, அப்பா வர்றது.
கடல் தாண்டி போனாலும் காக்காயத்தான் சுடுவானா குருவிக்காரன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல உங்களை திருத்த முடியாது.
என்னங்க போன விஷயம் என்னாச்சு?
ஆபீசர் ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டான்.
அட என்னங்க என்னமோ மூணாவது மனுஷன் சொல்ற மாதிரி சொல்றீங்க. மாப்பிள்ளை தம்பிய கையோட வீட்டுக்கு கூட்டு வந்துருக்க கூடாது.
அட இவ யாரா இவ? ஓசியில குடுக்கறான்னா உரிக்காமையா திங்க முடியும்? இப்ப தானே வந்திருக்கான், கொஞ்சம் விட்டு பிடிப்பான்.
எங்க நம்ம ரமா லெட்டர்ல எழுதுன மாதிரி மாப்பிள்ளை லட்சணமா இருக்காரா?
ஆ, லட்சணத்தை எல்லாம் சகிச்சுக்கலாம், உயரம் தான் கொஞ்சம் கட்ட.
அத விடுங்க, அதுக்குதான் செருப்பு இருக்க.
எதுக்கு என்ன அடிச்சுக்கவா?
விளையாடாதீங்க, ரெண்டு இஞ்சில மாடி செருப்பு வாங்கி கொடுத்துட்டா போகுது. ஆமா, மாப்பிள்ளை நிறம் எப்படி?
நம்ம பொண்ணை விட கொஞ்சம்
கருப்புன்னு தானே சொல்ல வர்றீங்க. சம்பளம் நாலாயிரம் ஆச்சே.
அவன் உருவத்தை பார்த்தா நாலாயிரம் வாங்குற மாதிரி தெரியல.
உங்க உருவத்துக்கு ஐயாயிரம் சம்பளம் வாங்கணும், ஆயிரம் தானே வாங்குறீங்க.
அதுக்கு இல்லடி, அவனை பார்த்தா தோட்டக்கார மாதிரி இருக்கு. ஆபீசருக்குள்ள லட்சணமே இல்ல.
உங்க லட்சணத்தை பத்தி நான் வெளியில சொல்லிக்கிறதே இல்ல.
அட அறிவு கட்டவள, என்ன வாரதிலே இரு. அவன் கலாரசனை உள்ளவன்னு நம்ம மக கடுதாசியில எழுதினால அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு என்ன புலவர் பிடிக்கும்னு கேட்டேன். எனக்கு காலி புலவர் பிடிக்கும்னு சொல்றான்.
நீங்க ஏங்க அவர்கிட்ட போய் பிளவரை பத்தி எல்லாம் கேக்குறீங்க? பூவை பத்தி கேட்டிருக்கணும்.
ஹெட் மாஸ்டர் பொண்டாட்டி பேசுறேன்.